Hi friends, வாங்க இன்றைக்கி நம்ம Palagara Kudam சேனலில் இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷல் Gathiya recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஸ்டைலில் காராச்சேவ்னு சொல்லலாம். இது வந்து கிறிஸ்பியாக இருக்குங்க, அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்கும். வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நீங்கள் வீட்லேயும் செய்யலாம். அந்தளவுக்கு அருமையான இந்த காராச்சேவை நீங்கள் இந்த தீபாவளிக்கு இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் அருமையாகவும் இருக்கும். தீபாவளி ஸ்பெஷல் ஸ்நாக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அதோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதையும் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் அருமையாகவும் இருக்குங்க. நம்ம சேனல் எல்லா வீடியோவும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம Palagara Kudam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனல் நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த காராச்சேவ் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது செய்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நார்மலான நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த எண்ணெய் தாங்க. இப்போ இது வந்து எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ அதுலேயே மற்ற பொருட்களையும் அதே கப்லேயே அளந்துக்கோங்க. இதுக்கு மெஷரிங் கப்லாம் நான் இன்றைக்கி பண்ணலை. ஒரு டம்ளரில் அளக்குறீங்கன்னா நீங்கள் அதுலேயே நீங்கள் எல்லா பொருட்களையும் அளந்துக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நார்மலான தண்ணி தாங்க. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது வந்து நார்மலாக இந்த மாதிரி டேபிள் ஸ்பூன் இருக்கும்ல, அதில் தாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்சியில் ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் ஒரு நாலு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கலர் நல்லா மாறி ஒயிட் கலராக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் தான் போடணும்னு இல்லை, நீங்கள் நார்மலாக ஸ்பூன்லேயும் பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக பவுலில் ஸ்பூனில் நீங்கள் இந்த மாதிரி பீட் பண்ணாலும் இந்த கலரில் வந்துடும். இப்போ நம்ம மாவு பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்லேயே மூணு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, அதை சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த பொருட்கள், அதாவது எண்ணெய் எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்லேயே நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை நல்லா இந்த மாதிரி கசக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வாசனையாக சூப்பராக இருக்குங்க.
இது கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமமும் கையில் இந்த மாதிரி நசுக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. ஜீரகமும் ஓமமும் சேர்க்கும்போது உங்களுக்கு நல்ல செரிமானத்துக்கு சூப்பராக இருக்குங்க. கடலை மாவு சேர்க்கும்போது வயிறுக்கு எந்த கெடுதலும் வராது. ஏன்னா அது கூடவே நம்ம ஓமமும் ஜீரகமும் சேர்க்குறனால சீக்கிரமாக செரிமானம் ஆகிடும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அது வந்து வீடியோவில் நான் எடுக்கும்போது அது டெலிட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இது கூட கால் டீஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது இன்னும் கூட உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த எண்ணெயும் அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் பாதி அளவுக்கு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒரேடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பாதி அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பி நீங்கள் மிக்சி ஜாரில் இருக்க அந்த எண்ணெயை மிக்ஸை சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இது பிசைய முடியாது. நம்ம எந்த அளவுக்கு நான் கொடுத்துருக்குறனோ நீங்கள் அதே அளவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ மீதி இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து எல்லா மாவையும் இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாவு கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தாங்க இருக்கும். அப்போ தான் இது நல்ல சாஃப்டாக கிறிஸ்பியாக கிடைக்கும். மீதி எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் இருக்குங்க. இதை நல்லா கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் சொல்ல மறந்துட்டேங்க, நம்ம ஏற்கனவே பவுடராக இருக்கும்போது நீங்கள் சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இந்த ஸ்டேஜில் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நான் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சேர்க்குறனால ஒரு ஹேண்ட் விஸ்க் வச்சு நீங்கள் இந்த மாதிரி பீட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் ஈவனாக கலந்து வந்துடும். நீங்கள் மாவு பொருட்களாக இருக்கும்போதே நீங்கள் மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். அப்போ நீங்கள் எல்லாத்து கூடயும் பிசையும் போது உங்களுக்கு மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி முறுக்கச்சு, ஸ்டார் முறுக்கச்சு இருக்குது பாருங்கள். இதில் தான் நான் இன்றைக்கி புளிய போகிறேன். இந்த அச்சு உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக பால் கவரோ இல்லை பாலித்தீன் கவர் பைப்பிங் பேக் இருக்கும்ல, நீங்கள் அதில் போட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி மெஹந்தி கோன்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக ஓட்டை போட்டுட்டு நீங்கள் அதை இந்த மாதிரி புழிஞ்சு விட்டாலும் உங்களுக்கு சூப்பராக வரும். இதுக்கு முறுக்கு குழா தான் தேவையில்லைங்க. நீங்கள் நார்மலாக பைப்பிங் பேக்கில் கூட நீங்கள் சுட்டு எடுக்கலாம். இப்போ மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் முறுக்கு குழாவில் எண்ணெய் பூசி வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் கையில் எடுக்கும்போது கையில் இது நல்லா ஒட்டும். அதனால் இந்த மாதிரி ஒரு கரண்டியில் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி கையில் ஒட்டுற மாதிரி தாங்க இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கையில் ஒட்டாமல் வரும். இப்போ இதை வந்து நம்ம இதில் புழிஞ்சு விடலாம். பாருங்கள், புளியறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி புழிஞ்சு விடுங்க. இப்போ இது ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டதுக்கப்புறமா இதை அப்படியே உடச்சி விடுங்க. எண்ணெயிலேயே இந்த மாதிரி உடச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காராச்சேவு வந்து கரெக்டாக ஈவனாக வெந்து வரும். இப்போ இந்த மாதிரி உடச்சி விட்டு நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. இது வந்து குறிப்பாக லோ ஃப்ளேமில் தாங்க வேகணும். அப்போ தான் நல்லா மாவு வெந்து வரும். உங்களுக்கு வந்து வெளியில் நல்லா ப்ரௌன் கலராக ஆக வேணாம், நல்லா எல்லோயிஷாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் இது. அதனால் பாருங்கள், நல்லா பபிள்ஸ் அடங்குனதுக்கப்புறம் தான் இதை எடுக்கணும். ஆனால் லோ ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. பாருங்கள், பபிள்ஸ்லாம் நல்லா அடங்கி வந்துருச்சு, நல்லா வெந்தும் வந்திருக்கு. இதை அப்படியே எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் ஆகலை பாருங்கள். இது வந்து கேமராவுக்கு இந்த மாதிரி தெரியுது, நல்லா எல்லோயிஷாக தெரியுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெயை நல்லா நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதே எண்ணெயிலேயே நீங்கள் இதுக்கு மேலே நம்ம அடுத்த லேயர் புழிஞ்சு விட்டுறலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு வந்து லோ ஃப்ளேம்லேயே வேகணுங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிடாதீங்க. நீங்கள் எல்லா ஈடும் புழிஞ்சு முடிகிற வரைக்குமே இது லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான பதத்தில் வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா மேலெலும்பி வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் தான் இதை திருப்பி போடணும். இதே மாதிரியே நீங்கள் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே உடச்சி விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ இது வெந்ததுக்கப்புறம் இதை நம்ம அப்படியே நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டு உதுத்து விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த சைஸுக்கு இதை, அதாவது ரொம்ப சின்னதாக வேணும்னா சின்னதாக உடச்சி விட்டுக்கோங்க. பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் இதை பெருசாகவே நல்லா இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பபுள்ஸ்லாம் நிறையா இருக்குது பாருங்கள். இது பபுள்ஸ்லாம் அடங்கி வரும். அடங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இதை எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க.
இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கடையில் வாங்குகிற மாதிரியே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கிறிஸ்பியாகவும் நல்ல சாஃப்டாக இருக்குங்க. இந்த சேவ் செய்கிறதுக்கு முறுக்கு கொலா தான் தேவையில்லைங்க. நீங்கள் நார்மலான பாலித்தீன் கவர் இருந்தாலே போதும், இல்லைனா பைப்பிங் பேக் இருந்தால் போதும். அவ்வளோ கிறிஸ்பியான அருமையான நீங்கள் காராச்சேவ் சூப்பராக செஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நான் இப்போ ஒன்று எடுத்து உடச்சி காமிக்கிறேன். எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ நீளமாக இருக்குல்ல. இப்போ இதை உடக்கி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குல்ல. வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நான் இதை நசுக்கி காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பார்க்கும்போதே எப்படி தெரியுது பாருங்கள். உள்ளார வரைக்கும் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. இந்த காராச்சாவை இந்த தீபாவளிக்கு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கு தேவையான ரெசிபிஸ் எல்லாமே நம்ம சேனல்லே இருக்குங்க. அதுக்கு உண்டான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதையும் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ரெசிபீஸும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.